கிளிநொச்சி நகரில் நேற்று புதன்கிழமை இரவு இடம்பெற்ற கோர விபத்தில் 2 வயது குழந்தை பலியானதுடன் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் படுகாயமடைந்த நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மோட்டார் சைக்கிளுடன் டிப்பர் வாகனம் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பெற்றோருடன் பயணித்த குழந்தை சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளதுடன் ஏனையோர் படுகாயமடைந்துள்ளனர். A9 வீதியால் பயணித்த டிப்பர் வாகனம் குறித்த மோட்டார் சைக்கிளை மோதி விபத்தினை ஏற்படுத்தியதுடன் விபத்து இடம்பெற்ற பகுதியிலிருந்து சுமார் 100 மீட்டர் பாதையை விட்டு விலகி பயணித்துள்ளது. விபத்தில் சிக்கிய மோட்டார் சைக்கிளை டிப்பர் வாகனம் குறிப்பிட்ட அளவு தூரம் இழுத்துச் சென்றுள்ளது. குறித்த டிப்பர் வாகனத்தை செலுத்திய சாரதி மது போதையில் இருந்ததாக சம்பவ இடத்தில் நின்ற மக்கள் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் வாகன சாரதியை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த 2 வயது குழந்தை பலியானதுடன் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய், தந்தை மற்றும் 6 வயது குழந்தையும் படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்தில் படுகாயமடைந்த 6 வயது குழந்தையை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பில் பூர்வாங்க விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.